உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதம் என்றாலே அடைமழை வரும். ஆமா, அந்த அடைமழை வருகின்ற ஐப்பசி மாதம் தான். இதுல உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகிறது அப்படின்னு பாக்குறோம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? குரு பகவான் உச்சம், சுக்கிர பகவான் ஆட்சி, செவ்வாய் பகவான் ஆட்சி, ஒரு ஊரே ஆட்சி. பாத்தீங்கன்னா பிரதானமான ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க. குரு, சுக்கிரன், செவ்வாய் போன்றவர்கள்லாம். சனி வேற மங்கள சனியா மாற போறாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தாங்கி கொண்டு இந்த ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இந்த ஐப்பசியில சும்மா இருந்தா கூட அவங்களுக்கு நல்லது நடக்கும். யா, நீங்க என்ன வேணா வேலை செஞ்சுக்கோங்க, நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை நீங்க டாப்பர் ஆகக்கூடிய சகல விதமான அம்சங்களும் இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்கிறது. அதனால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் குபேர யோகம் வருகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறது, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகிறது? ஐப்பசி மாத பலன்களிலே உங்களுக்கு மழை பெய்ய போகுது. ஐப்பசி மாதம் என்ன மழை? தங்க மழை பொழிகிறது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனா இவ்வளவு நல்ல நேரம் வரக்கூடாது. ஏன்னா ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன ஆகுது? என்ன ஆகுது? தொழில டாப்பர் ஆக போறீங்க. தனஸ்தானத்தில் உச்சம், பணம் கொட்ட போகுது, காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி. உலகத்துல நண்பர்களே, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, என்ன விட்டமின் வேணா இருக்கட்டும். நான் அடிக்கடி இதை சொல்லுவேன். எந்த விட்டமின் ரொம்ப தெம்பான விட்டமின் தெரியுமா? All doctors, all engineers, all வக்கீல்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்ட ஒரே விஷயம் vitamin M. Vitamin M for money. இந்த மணிங்கிற விட்டமின் இருக்கு பாருங்க. இந்த விட்டமின் இருந்தா மீதி விட்டமின்லாம் தன்னால வந்துடும். உடம்பே போனா போய் சார், ஐசியூல போய் படுத்துக்கல பண்ண ரெண்டு நாள் ஊசியை போட்டு வருவோம், தைரியம் ஒரு மனுஷனுக்கு. என்ன சார் ஆயிர போகுது? டாக்டருங்க காப்பாற்ற போறாங்க. ஐசியூக்கு செலவு பண்ண காசு இருந்தா போதும், அவ்வளவுதான் அவ்வளவுதான். எல்லாத்தையும் சரி பண்ணலாம் பணம் இருந்தால். அந்த பணம்ங்கிற ஒரு இடத்துல குரு பகவான் வந்து உச்சம் பெறும்போது அதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும்? மிதுனராசிக்காரர்கள் வறுமை ஒழிய போகிறது. பத்து கூடையவன் ரெண்டில் உச்சமடையும் போது பிசினஸ் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு தன்னோட தான் வச்சிருக்கிற அந்த பிசினஸ் நல்லா போறதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? கம்பெனி டெவலப் பண்ண சார், பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ண, பன்னு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம். அந்த மாதிரி நமக்கு வாசல்ல கடையை திறந்தோன்னா கியூ நிக்கணும், அப்பதான் நமக்கு சந்தோஷமே போன்றவைகள்.
அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவானை தொடர்ந்து மூன்று கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அடடா, மூன்று கூடியவன் ஆறில் மறைந்தால் விபரீத ராஜ யோகம். விபரீத ராஜ யோகம் அப்படின்னா என்ன? சூரியன் தரும் அற்புத பலன். ஒரே தூக்கா தூக்கி டீம் லீடர் ஆக்கிடுவார். சூரியன் எப்படின்னா யானை மாதிரிங்க. யானை யானை என்ன பண்ணும் சொல்லுங்க? அப்படி ஒரு தும்பிக்கையில தூக்கி அப்படி மேலே வச்சிரும். அந்த மாதிரி சூரியன் என்ன பண்றார்? நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட அந்த பதவியை உங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த வச்சுக்கோ, அந்த பதவிக்கு நீங்க ஒர்த்தான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நிறைய பேருக்கு அந்த பதவி கிடைக்கிற வரைக்கும் தான் அந்த ஆசையெல்லாம். கிடைச்சதுக்கு அப்புறம் ஏன்டா இந்த பதவிக்கு வந்தோங்கிறது தான். இதுக்காடா போய் ஆசைப்பட்ட, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகு. அந்த மாதிரி தான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. கல்யாணம் பண்ணணும்னு போய் கேட்டு பாருங்க. நான் பாட்டுக்கு பிரம்மச்சரியா சிட்டுக்குருவி மாதிரி சுத்திட்டு வந்தேன் சார், இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி தான் டீம் லீடர் ஆகிறது பெரிய விஷயம்லாம் கிடையாது நண்பர்களே. உண்மையிலேயே டீம் லீடராக இருந்த நான் சொல்றேன் கேளுங்க, டீம் லீடர் ஆனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு நம்ம டீம் மெம்பராகவே இருந்திருக்கலாம்னு தோணும். கட்சி தலைவராகிறது பெரிய விஷயம் இல்லை, தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் தோணும், தொண்டனாவே இருந்திருக்கலாம். சூரியன் தருவது வரமா சாபமா என்று தெரியாது, ஆனால் ஒரு வரம் தருகிறார், உங்களை தூக்கி உச்சத்துல வைக்க போறார். அவ்வளவுதான். இனிமே எந்நேரமும் பிஸி தான் நீங்க. ஆறாம் இடத்திலே யார் வருகிறார்? மூன்று கோடியின் ஆறில் மறைந்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் தருகிறார். இதை குரு பார்த்துறார். குரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயங்கள்லாம் கிடைக்குது. கவர்மெண்ட் ஜாபு என்னென்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்தா கவர்மெண்ட் ஜாப் வச்சுக்கோ, சப்சிடி வச்சுக்கோ, அப்புறம் வேற இல்லை அந்த அரசு சார்பாக கட்டித்தர்ற வீட்டில் ஒரு வீடு தான் வச்சுக்கோ, என்னென்ன வேணுமோ. இல்லைங்கய்யா அங்கே எங்கள் அப்பா கூட அப்படிதான் வேலை இல்லாமல் அந்த பென்ஷன் வச்சுக்கோ, வேற என்ன வேணும், கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன வேணும் எல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆறுக்குடைய செவ்வாய் பகவான். மிதுனராசிக்காரர்கள் ஏதாவது தீர்த்த வாரியா இருக்கு சார், போச்சு சார், எல்லா சுவிட்சும் போச்சு, எல்லா பியூஸும் போச்சு, டாக்டர் சொல்லிட்டான் இனிமேல் லிவரே போயிடுச்சுட்டான். கவலை நம்ம ஆளுங்க என்ன சொல்றது, நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இந்த கேஸ் இப்போ. ஸோ அப்போ அந்த லிவர் ப்ராப்ளம் இருக்கிற குரு பகவான் தன் பொன்னான பார்வையால் ஆறை பார்க்கிறார். ஆறை குரு பகவான் பார்க்கும்போது லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறது, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறது. போ அப்படியே என்ன சொல்றது, சூப்பராக போறீங்க. இந்த கல்லீரல் பிரச்சனையினால அதெல்லாம் சரியாகி லிவரில் தெம்பு வந்து நல்லா போறீங்க. குரு பகவான் தரும் அருட் அருட்பார்வை. அடுத்ததாக ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி கடன் கஷ்டம். ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் ஒழிய போகிறது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து யார் இருக்கா? சுக்கிர பகவான். அவர் வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் ஆட்சி. சூப்பர். அதாவது ஏற்கனவே குரு பகவான் உச்சம், இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சி. இரண்டு குருமார்கள் சும்மா கிடையாது, ரெண்டு குருமார்கள். அசுர குரு, ஆமா ஹீஸ் my friend. அதே நேரத்தில் தேவகுரு, ஆமா நம்ம பையன் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பிளஸ் பண்ணா ஒரே நேரத்துல ஒரு மனிதனுக்கு தனலட்சுமி மகாலட்சுமி ஆள் லட்சுமி உங்களுக்கு பிளஸ் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன குருஜி, ஒரு மனுஷன் சொல்லலாம், ஆனா இவ்வளோ சொல்லக்கூடாது. என்ன ஒரு அளவுக்கு சொல்லுங்க, ஒரு அளவுக்கு தான் நானும் சொல்றேன்.
உங்களுக்கு வறுமை ஒழிந்து. நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்க, ஏன் இப்படி மாதிரிலாம் ஊத்துறீங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் எங்களுக்கு நடக்கலைங்கிறீங்க. தயவு செய்து நம்புங்க, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. மிதுனராசிக்காரர்கள் பணக்காரனாக போறீங்க. நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் மட்டும்தான் மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகள் நடக்கிறது. அது என்ன முக்கியமான மூன்று நிகழ்வு? நான் அப்படி கேட்டகரி வைஸா பிரிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்தே குரு பகவான் கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றார். பாயிண்ட் நம்பர் ஒன் தான். இந்த பனிரெண்டு கிரகங்கள்லேயே மங்களத்துவம் பொருந்தியவர் இந்த குரு, தேவகுரு பிரகஸ்பதினு பேரு. தேவகுரு பிரகஸ்பதி நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதனாலதான் அவர் குரு. அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றவர் சகலவிதமான நன்மைகளையும் உலகத்துக்கே செய்யப்படுறார். அடுத்ததாக அதுல உங்களுக்கு செய்யறதுல பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அவருடைய பாதகங்கள் பணிந்து கு பக்கத்துல இருக்கிற குரு கோயில் இருந்தா போய் பாருங்க. நவகிரகங்கள்ல குருவை வழிபட்டாலே போதும். அதே மாதிரி இந்த குரு சந்திரனுடைய வீட்டில் எழுந்தருளி இருப்பதே ஒரு குரு சந்திர யோகம் தான். அதுக்கு அடுத்து குருவனுடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். இந்த விருச்சிகம் என்பது உங்களுடைய என்ன வீடு? காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. அதை குரு பகவான் பார்ப்பதே ஒரு யோகம் தான். அது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் அடுத்து எதை பார்க்கிறாரு? மீனத்தை பார்க்கிறாரு. அந்த மீனத்தை பார்க்கிறதே ஒரு யோகம் தான். ஏன் சொல்லுங்க? அந்த இடத்துல இவர் இருக்காரு, சனி பகவான் இருக்காரு. அதை குரு பார்க்கும் பொழுது மங்களத்தனியா மாறுறாரு. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். காலபுருஷனுக்கே இரண்டாம் இடமாகப்பட்ட இது இது உலகத்துக்கே பணத்தை தரக்கூடிய கடவுளாக சுக்கிர பகவான் இருக்கிறார். காதலுக்கான கடவுளாக சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று விட்டார். ஆட்சி பெற்ற சுக்கிரனால் பணவரவு உண்டாக போகிறது. இந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கள் உண்டாகிறது. இந்த ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார் உலகத்துக்கே. அதனால உங்களுக்கும் இதுல பெரிய விஷயங்கள். மூ அடுத்ததாக உலகத்துக்கே லேண்டு, வீடு, மாடு, மனை போன்ற வாங்கி தரக்கூடிய மிக முக்கியமான ஆள் யாருன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் குரு பார்வை பெற்று மங்கள செவ்வாயாக மாறி லேண்டு விஷயங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறார். இதெல்லாம் நடக்கின்ற கோல்டன் மந்த்னா அது இந்த ஐப்பசி மாதம் மட்டும்தான். இதை குரு வந்து கடகத்துல அமர்ந்து செவ்வாயை பார்த்து, மகரத்தை பார்த்து, குரு ஊரு பார்க்கிற எல்லாம் கண்டென்ட்டாகவே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இவ்வளவு நாள் உச்சமா இருந்த புத பகவான் இப்ப வந்து இதுக்கு இதுக்கு வந்திருக்கார், துலாத்துக்கு வந்திருக்கார். இவ்வளவு நாள் நீச்சமா இருந்த சூரிய பகவான் நகர்ந்திருக்கார். இது அத்தனையும் பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த வேலையில நீங்க இருக்கீங்களோ அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க. எந்த வேலையை புதுசாக ஜாப் சேஞ்ச் ஓவர் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. இப்ப நீங்க எந்த வேலையில இருக்கீங்களோ அந்த வேலையில தீவிரமா ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் அதிக உயரத்தை அடைய வேண்டுமா? இருக்கின்ற பணியிலே தீவிரமா வேலை செஞ்சாலே போதும், இன்னும் அதிக உயரத்தை அடைஞ்சிடலாம். புதிதாக ஒன்றை உருவாக்கி அதில் வெற்றி பெற அந்த முயற்சியெல்லாம் வேண்டாம், தப்பு.
இருக்கின்ற முயற்சியை இன்னும் அழகுபடுத்துறது தான் சிறப்பான ஒரு செயலாக இருக்கும். ஆக நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, பேஸ் லேத்து மிஷின் ஓட்டுற சார், நீங்க நிறைய மிஷின் வாங்கி போடுங்க. அப்போ நீங்க இருக்கின்ற வேலையை பிஸியா பண்ணுங்க, புதிய பிசினஸ் ஆரம்பிக்காதீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரையில. அதே மாதிரி புதிதாக கடன்கள் எதுவும் வாங்காதீங்க, இருக்கின்ற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்க போதும். ஆக ஐப்பசி மாதம் விரல் நிறைய பணம் வரும் மாதம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி ஹோமங்கள் நடக்குதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ஸ்ரீமடத்துல வந்து ஒரு ஹோமம் பண்ணி கிட்ட ஜாதகம் பார்த்து சுவாமியை பாருங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். உண்மையிலும் உண்மை. நேராக வாருங்கள், உங்கள் அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.